வேலும் மயிலும் சேவலும் துணை. செல்வ வளம் பெருகவும் தேடிய செல்வம் நிலைத்து நிற்கவும் திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற பதிகம்.
வாசி தீரவே காசு நல்குவீர்! மாசின் மிழலையீர்! ஏசலில்லையே. இறைவராயினீர்! மறைகொள் மிழலையீர்! கறைகொள் காசினை முறைமை நல்குமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். செய்யமேனியீர்! மெய்கொள் மிழலையீர்! பைக்கொள் அரவினீர்! உய்ய நல்குமே. நீறு பூசினீர்! ஏறத் தேறினீர்! கூறுமிழலையீர்! பேரும் அருளுமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். காமன் வேவவோர் தூமக் கண்ணினீர்! நாமமிழலையீர்! சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர்! மணிக்கொள் மிடறினீர்! அணிக்கொள் மிழலையீர்! பணி கொண்டருளுமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். மங்கை பங்கினீர்! துங்கமிழலையீர்! கங்கை முடியினீர்! சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர, இரக்கமெய்தினீர்! பரக்குமிழலையீர்! கரக்கை தவிர்மினே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். அயனுமாலுமாய் முயலும் முடியினீர்! இயலும் மிழலையீர்! பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார்; வெறிகொள் மிழலையீர்! பிரிவதரியதே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும்
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம் சிவ சிவாய ஓம் சிவ சிவாய ஓம்.